இந்த அஜித்குமாருடைய இந்த மரணம் அல்லது கொலை தான் சொல்லி சொல்லணும். அந்த இடத்துல வந்து வசதிகள் அதிகமாக இருக்கான வசதிகள் ஏற்கனவே குறைவாகத்தான் இருக்கிறது. ஒரு படுகொலைக்காக இவர் வந்திருக்கிறார், ஓகே, நல்ல விஷயம். அப்போ அடுத்தடுத்ததாக அவர் எப்பொழுது களத்திற்கு வருவாருங்கிறதா நிறைய பேருக்கான கேள்வியாகவும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கே என்னன்னா, முதல் முதலாக ஒரு கண்டன போராட்டத்திற்கு விஜய் வந்திருக்கார், தலைமையேற்று அதை நடத்தியிருக்கிறாருங்கிறது நல்ல விஷயம். இது வந்து அடிச்சு கொண்ட வழக்கு ஒன்று, நிக்கிதாவோட வழக்கு வேறங்கிற மாதிரி டீல் பண்ணுறாங்களாங்கிறது தெரியல. இன்னும் கடுமையாக சாடி பேச போறாருன்னு எதிர்பார்த்தோம். அது இன்னும் பேசியிருக்கலாமோன்னு அவங்களே சொல்றாங்க, ஃபீல் பண்றாங்க. அவங்க வந்து இஷ்யூவை இஷ்யூ பேஸ்டாக பார்க்கணும். இல்லை நிவாரணம் நாங்கள் கொடுப்போம், கொடுக்க மாட்டோம், இல்லைங்க நிவாரணம் இது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில வார்த்தைகள் உச்சரிப்பில் கொஞ்சம் தவறுகள் வருது, அது சகஜமான விஷயம். எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் தவறு, இதோட மோசமான அரசியல்வாதிகள் பேசியிருக்கிறாங்க. எஃப்ஐஆரே போடாமல் முதல் முதலாக ஒருத்தர் வந்து கொலை செய்த ஆளுங்கட்சியை தவிர மற்ற எல்லோருமே எதிர்கட்சிகளாக செயல்படும். நான் கூட்டணி கட்சிகள் முதற்கொண்டு சொல்றேன், விஜய் அவர்கள் எவ்வளவு நேரம் நின்னாலும் அது உலகம் முழுக்க பார்க்கப்பட போகின்றது. திமுகவை கேட்க வேண்டிய கேள்விகளை ஃபுல்லாக கேட்டார்.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற நபர் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா
இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இப்போ ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் நம்ம பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிக்கு. இப்போனா மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துட்டு சில விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்காக போய் ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததாக இருக்கும். மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட பார்வையில் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். நீங்கள் வந்து முதல் முதலாக ஒரு பரந்தூருக்கு போகும்போது திரு விஜய் அவர்கள் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய களம் இங்கிருந்து தூங்குகிறது அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணார். நீங்கள் அதற்கு பிறகு நிறைய விஷயங்கள் போவாருன்னு பார்த்தார். அவருக்கு அந்த ஷூட் கமிட்மெண்ட்ஸும் இருந்துச்சு. இப்போ அவர் கிட்டத்தட்ட முழு நேர அரசியல்வாதி தான். அவர் மே மாதத்துல ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ முழு நேர அரசியல்வாதி தான். அப்போ அடுத்தடுத்ததாக அவர் எப்பொழுது களத்திற்கு வருவாருங்கிறதா நிறைய பேருக்கான கேள்வியாகவும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கே என்னென்னா, விஜய் அவர்கள் களத்தில் இறங்கினா தான் அது. இப்போ மாவட்ட செயலாளர்களாக பல பேர் பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாலும் விஜய் தான் ஃபோக்கஸ். இந்த கட்சியோடைய ஒரே சிங்கிள் சிங்கிள் மேனாக வந்து இந்த கட்சியை தூக்கி சுமக்கிறது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான். அப்போ அவர் என்ன செய்கிறாரோ அதுதான் வந்து எல்லா இடங்களையும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது இந்த அஜித்குமாருடைய இந்த மரணம் அல்லது கொலை தான் சொல்லி சொல்லணும். அந்த கொலைக்கு வந்து நீதி கேட்டு ஒரு பெரிய போராட்டம் பண்ணது. அதில் அதில் எனக்கு ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி இருந்துச்சு நான் பார்க்குறேன். நீங்கள் முதல்ல வந்து அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் தான் அறிக்கை கொடுத்தார். அப்பொழுது கூட பல பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு விஜய் அவர்களே அறிக்கை கொடுக்கணும், அந்த கட்சியில இருந்தே ஒரு குரல் ஒலித்தது.
கண்டிப்பாக
அதற்கு பிறகு விஜய் அவர்களே அறிக்கை கொடுத்தார். அதுக்கு அடுத்தபடியாக அந்த ஏற்கனவே இருக்கின்ற வழக்கில் நாங்களும் இணைந்து கொள்கின்றோம்னு அந்த கட்சியோட சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் பேட்டி கொடுத்தார். அந்த அந்த வழக்கில் இணையதற்கான முயற்சிகள் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறேன். இது இது ஒரு படுகொலைக்கான நீதி மட்டும் இல்லாமல் இந்த திமுக ஆட்சி காலத்தில் நடந்த இருபத்தி நாலு கொலைகளுக்குமே நாங்கள் நீதி கேட்கிறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். நீங்கள் வந்து ஏதோ நாங்கள் ஒரு அடையாளமாக நாங்கள் செய்யலை, செய்யும் போது ஒரு க்ளீனாக நாங்கள் இது வரைக்கும் நடந்த படுகொலைகளுக்கு இருபத்தி நாலு பேருக்குமே நாங்கள் நீதி கேட்குறோன்னு அவங்கள சந்திச்சது, அவங்கள மேடை ஏற்றியது போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சரியான விஷயம் தான் பார்க்கின்றேன். முதல் முதலாக ஒரு கண்டன போராட்டத்திற்கு விஜய் வந்திருக்கார், தலைமையேற்று அதை நடத்தியிருக்கிறாருங்கிறது நல்ல விஷயம்.
பேசுகிற விஷயங்கள்ல திமுகவை எந்தெந்த இடங்களில் சாட வேண்டுமோ அதெல்லாம் கடுமையாகவே சாடினார். அவர் வந்து நீங்கள் சாரி மா மாடலாக மாறிடுச்சு, விளம்பர மாடலாக மாறிடுச்சுன்னு பல இடங்கள் அதை வந்து மேற்கோள் காட்டி பேசினார். மற்ற பேசிய மற்றவர்களுமே வந்து திமுக சாடினாங்க. ஏன்னா அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அரசியல் எதிரியாக திமுக தான் இருக்க போகுது அப்படிங்கும் போது எங்களை அரசியல் எதிரியான திமுக தான் நாங்கள் குறி வைக்கின்றோம் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்லிட்டார்.
நிச்சயமா.
பேசுனது ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு, சுருக்கமாக இருந்துச்சு, சில விமர்சனங்கள்லாம் இருக்குது. அவர் வந்து இந்த அரசியல் எதிரி அப்படிங்கிற விஷயத்தை முழுமையாக பேசணும் அப்படிங்கிறது அவரோட பிரதானமான நோக்கமாக இருக்குது அப்படிங்கிற பார்க்குறேன். கையில் எடுத்த விஷயம் நல்ல விஷயம்தான். இது வந்து ஒரு இன்னும் தொடரணும் அப்படின்னு தான் பார்க்கின்றோம். இது ஒரு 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 படுகொலைக்காக இவர் வந்திருக்கிறார், ஓகே, நல்ல விஷயம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் சில விஷயங்களுக்கு அறிக்கைகளாக கருத்து சொல்ல வேண்டும், சில விஷயங்களுக்கு அவர் வீடியோவாக போடலாம், சில விஷயங்களுக்கு நேரடியாக களத்திற்கு இறங்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் கிளாஸிஃபை பண்ணிட்டு நிறைய இறங்கும் போது தான் இந்த கட்சியோடைய அடுத்த நிலையும் போகும் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போராட்டமாக எடுத்துக்கலாம். இப்போ போராட்டம் இப்போ நடந்த ஒரு போராட்டம் எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு சரியாக நடத்த விடாத அளவுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு. நிறைஞ்ச நிறைய இடைஞ்சல்கள் கொடுத்தாங்க. ஸோ டிவிக்கே பார்த்து ஆளுங்கட்சிக்கு பயமா
இல்லைங்க, அது நான் முழுமையாக எனக்கு இடைஞ்சல் இருந்ததாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை?
ஏன்னா இந்த
இன்னொரு விஷயம் வந்து ஒரு பார்க்கிங் விஷயத்துல கூட பார்க்கிங் பண்ணிட்டு ஒரு எட்டு கிலோமீட்டர் நடந்து வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு.
ம்
நிறையா பாதைகள் அங்கே இருந்ததுக்கும் போக்குவரத்தை வந்து சீராக போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்து கூட ஒரே ஒரு குறிப்பிட்ட பாதையில மட்டும்தான் போகணுங்கிற மாதிரி அலோவ் பண்ணி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணது. ஸோ எல்லாரையுமே நடந்து வர வச்சது, அந்த வெயிலில் ஒரு வாடுற அளவுக்கான ஒரு விஷயங்கள் பண்ணதெல்லாம் அது எப்படி எடுத்துக்கிறது?
ம் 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 இல்லைங்க, அதாவது இன்னைக்கு சென்னையில் இருக்கின்ற பிரதானமாக நீங்கள் போராட்ட இடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம், சிவானந்த சாலைன்னு ரொம்ப மினிமமான ஒரு நாலு மூன்று நான்கு இடங்கள் தான். அந்த இடத்துல வந்து வசதிகள் அதிகமாக இருக்கான வசதிகள் ஏற்கனவே குறைவாகத்தான் இருக்கிறது. இப்போ விஜய் வந்து வரப்போறாரு, நீங்கள் பெரிய கூட்டம் வரப்போகுதுங்கிறது IS கண்டிப்பாக தெரியும். ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் கிட்ட திரண்டாங்கிறது நேரடியாக பார்த்தோம், அது கூடுதலாக கூட திரண்டு இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரியான பார்க்கிங் ஏற்பாடுகள்லாம் வேறு எங்கே செய்ய முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொன்று, இப்போது நான் ஒரு இன்னொரு பார்வை அதில் மாற்ற போகிறேன்னு வைக்கிறேன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து வர்றாருனாலே மிகப்பெரிய கூட்டம் சென்னையிலேருந்தே வரும். நீங்கள் வந்து வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
நிச்சயமா.
நீங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி வா, சவுத் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சவுத் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி வா, மதுரையிலேருந்து கிளம்பி வான்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களும் வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்காங்க. பொதுச்செயலாளர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு, நான் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வர்றாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா சென்னையிலேயே பல மாவட்டங்கள் அவங்க நிர்வாக ரீதியாக பிரித்து வச்சிருக்கிற மாவட்டங்கள், புறநகர் மாவட்டம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இந்த க்ரௌடை லிமிட் பண்ணாலே போதும், இதுவே அதிகமாக வரும். இன்னும் பல பேர் வந்து போகாமல் வேண்டாம், நம்ம என்ன கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறக்கா இருந்திருக்காங்க. இப்போ அதை கூட கொஞ்சம் தவிர்த்துட்டு இவங்க இந்த மாவட்டங்களை வச்சு பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை நாங்களும் இதில் பங்கெடுத்துக்கிறோம்னு நினச்சிருந்தாங்கன்னா வெவ்வேறு ஜோன்ஸில் பண்ணிருக்கலாம். மதுரையில் ஒரு ஜோன் நாங்கள் பண்ணுறோம், கன்னியாகுமரியில் ஒரு ஜோன் பண்ணுது, திருச்சியில் ஒருத்தவங்க பண்ணுறாங்க, கோயம்புத்தூர் ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிருக்கலாம். ஸோ பல பேர் வந்ததுனால அவங்கெல்லாம் வந்து அந்த ட்ராவல் பண்ணி வர்றாங்க. அவங்க காலை ஏழு மணிலேருந்தே வந்து காத்திருக்க வேண்டிய சூழல். ஏன்னா போராட்டம் என்பது லேட்டாக தான் ஆரம்பிக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த கொடுத்த டைமில் தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பா.
காவல்துறை வந்து இடைஞ்சல் கொடுத்தாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் இந்த அனுமதி கேட்கும் பொழுது சில மறுப்புகள் இருந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு பிறகு நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றமே வந்து நீங்கள் கொஞ்சம் காத்திருந்து நீங்கள் அந்த அனுமதி வாங்கிக்கங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு நான் IS எல்லாம் பேசும் பொழுது நாங்கள் எதிர்பார்த்தது இன்னும் அதிகமாகவே இருந்தது. விஜய் அவர்கள் இன்னும் அதிகமாக டெலிவர் பண்ணுவார், இன்னும் கடுமையாக சாடி பேச போறாருன்னு எதிர்பார்த்தோம். அது இன்னும் பேசியிருக்கலாமோன்னு அவங்களே சொல்றாங்க, ஃபீல் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது காவல்துறை மிகப்பெரிய கெடுபிடிகளை காமிச்ச மாதிரி எனக்கு தெரியல. முன்னாடி இருந்தது, நீங்க வந்து இப்போ மாநாடு டயத்துலலாம் நிறைய இருந்தது, அனுமதிகளுக்கான பர்மிஷன்லாம் பிரச்சனைகளாக இருந்தது.
இல்லை, மாநாடுல மட்டும் கிடையாது.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க நடத்துகிற கூட்டங்களுக்கெல்லாம் வந்து கரண்ட்டை கொடுக்காம சில விஷயங்கள் பண்ணுறது, அதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பண்றாரு பண்றாரு இப்போ விஜய் அவர்களே சில நேரங்களில் சொல்றாரு, நான் வந்து நீங்க ரொம்ப பண்றீங்கன்ட்டு. அதான என்ன கேட்டீங்கன்னா, அது அது ஒரு கட்சிக்கு மட்டும். இப்போ நீங்க இப்போ யாரு போய் போராட்டத்துக்கு அனுமதி கேட்டாலும் சில இது விதிமுறைகள் சொல்லுவாங்க, ஒரு பதினாறு விதிமுறைகள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்த போராட்டங்களை மைக்கே யூஸ் பண்ணக்கூடாதுலாம் இருக்குது. மைக் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, இல்லை யூஸ் பண்ணாலும் இவ்வளோ சவுண்டு தான் வரணும், இவ்வளோ பேர் தான் திரட்டணும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் கலந்துக்க போகிறது ஐநூறு பேர் தான் எழுதி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பத்தாயிரம் பேர் திரள போகிறோன்னு சொல்லியிருந்தா சென்னையில் பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க, அதுவும் கொடுக்க மாட்டாங்க.
கொடுத்துருக்க மாட்டோம்
ஸோ ஒரு சைடு அவங்க கொடுக்கவும் செஞ்சுருக்காங்க. இன்னொன்று, நீங்கள் அந்த மாநாடு இந்த கன்னட போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை உடனே சீக்கிரமாக முடிங்கன்னு அவங்க சைடில் தான் அதெல்லாம் ப்ரெஷர் பண்ணால் நீங்கள் உடனே முடிச்சுட்டு கிளம்புங்கன்னா சில நேரம் ப்ரெஷர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணல. ஸோ ரெண்டுமே நடந்திருக்கு. அதனால் ரொம்ப வந்து அரசாங்கம் ரொம்ப தீவிரமாக கடுமை காட்டினார்கள் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம், அந்த சிக்கல்களை தவிர்த்திருக்கலாம்.
கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு குடும்பம் லாக்அப் டெத்தில் இறந்து போன அந்த இருபத்தி நாலு குடும்பம் குடும்பத்துக்கிட்டையும் வந்து சாரி கேட்கணும்.
ம்
இது வந்து திராவிட மாடல் ஆட்சி மாதிரி இல்லை, அது சாரி ஆட்சி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் இது உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சாரி கேட்கப்படுமா?
இல்லைங்க, சாரி கேட்கப்படா படாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது நடக்காது. ஏன் சொல்றேன்னு சொல்றீங்க, அதாவது நீங்கள் நடந்த மற்ற இருபத்தி மூன்று கஸ்டோடியல் டெத்துக்கும் இதற்குமே ஒரு வேறுபாடு இருக்குது. முதல்ல கஸ்டோடியல் டெத்துன்னு டிஃபைன் பண்ண முடியுமானே தெரியல. ஏன்னா ஜெயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவர் அடிச்சு கொள்ளல. அவர் கிட்டத்தட்ட வந்து எஃப்ஐஆரே போடாமல் முதல் முதலாக ஒருத்தர் வந்து கொலை செய்த ஒரு கொலைகார இதாக தான் அது மாறிடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறேன். நீங்கள் ஒரு வித்தியாசம் என்னென்னா, நீங்கள் வந்து சிவில் சொசைட்டியே ஏன் மற்ற லாக்அப் டெத்தோட இதற்கு அதிகமான ஒரு அதீதமான கோபம் மக்களுக்கு எழுந்ததற்கான ஒரு மிக முக்கியமான காரணம், மற்றவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அவர்கள் ஏதாவது ஒரு வழக்கில் ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்டராக கூட இருக்கலாம், அவங்க வந்து ஒரு சாராய வழக்கில் சிக்கியிருக்கலாம். ஏன்னா சில பேர் பார்த்து திருவண்ணாமலையில் ஒரு ஒரு சாராய வழக்கில் இருந்தார், ஒருத்தர் கஞ்சா வழக்கில் இருந்தார். இந்த மாதிரியான சில புகார்கள் அவர்கள் மேலே இருந்திருக்கலாம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான். நான் எந்த
சரி, எந்த வழக்கு என்ற குற்றச்சாட்டை பண்ணியிருந்தா கூட, எதுவாக இருந்தால் கூட இந்த மாதிரி அடிச்சு லாக்அப் டெத்தில் லாக்அப்ல ஆச்சு அடிச்சு கொல்லணுங்கிற மாதிரியான ரூல் கிடையாது இல்லை சார்.
எதுவுமே இல்லை, நான் அதான் சொல்கிறேன், கண்டிப்பாக நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா கிடையவே கிடையாது.
அதை பண்ண அது செய்யக்கூடாதுல்ல, அது தவறு தானே.
நிச்சயமா நிச்சயமா கிடையவே கிடையாது. நான் அதான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான். நானும் அந்த வார்த்தையை தான் கவனமாக சொல்கிறேன். ஒரு குற்றவாளிகள் அல்ல, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான். யாரையுமே லாக்அப் டெத்தில் அடிச்சு கொல்றதுங்கிறது எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு ஒரு சமூகமாக பார்க்கும் பொழுது இந்த பையன் நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் கூட கிடையாது, முழுக்க முழுக்க நிரபராதி. நம்ம இந்த இந்த இது வழக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரமாக பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் பதில் தெரியாத ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. அந்த நகை என்னாச்சு? அந்த ஒன்பதரை பவுன் என்னாச்சு?
அதான் சார்.
ஒன்பதரை பவுன் முதல்ல இருந்துச்சா? ஒரு ஸ்டெப் முன்னாடி போனா ஒன்பதரை பவுனுங்கிறது இருந்துச்சா? நிக்கிதா உண்மையிலே அதை க கழுத்துல மாட்டிட்டு வந்தாங்களா? அவங்க அம்மா மாட்டிட்டு வந்தாங்களா? கார்ல அது வைக்கப்பட்டதா? அந்த கேள்விக்கு இன்னும் விடையே தெரியல. எங்க அந்த புள்ளி ஆரம்பிச்சதோ?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க நிக்கிதா என்ன நாங்கள் அவங்க கிட்ட ஏதாவது விசாரணை நடத்த நடத்தப்பட்டுச்சா?
நிக்கிதா காலேஜுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. டெய்லி டெய்லி அவங்க அவங்க கல்லூரியில் ஏதோ பேராசிரியர் இருக்காங்க, அவங்க வந்து கல்லூரிக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க அவங்க வந்து ஃப்ரீயாக தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த விசாரணையும் இதுவும் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிபிஐ வழக்கு மாறிய மாற்றிய பிறகு சிபிஐ ஏன் இன்னும் அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கணும்? முதல்ல புகார்தாரராக அவர்களிடம் ஏன் இன்னும் விசாரிக்காமல் இருக்கிறார்கள்? இதை இல்லை ரெண்டு வழக்கை பார்க்குறாங்களா? இது வந்து அடிச்சு கொண்ட வழக்கு ஒன்று, நிக்கிதாவோட வழக்கு வேறங்கிற மாதிரி டீல் பண்றாங்களாங்கிறது தெரியல.
அது அது ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஸோ சிவில் சொசைட்டி ஒட்டுமொத்தமாக இது கொதித்தெழுந்த காரணம். இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ்க்கு ஏன் கொதி கொதித்தெழுந்தாங்கன்னா, அவர்கள் சாதாரண வணிகர்களாக இருந்தவர்கள் அவங்களுக்கு அடிச்சு கூட்டி கொண்டு போய் கொடூரமாக கொன்னாங்க போலீஸ்காரங்க அப்படிங்கிறதா அது வரலாற்று வரலாற்றிலே பார்க்க முடியாத அளவிற்கு ஒட்டுமொத்த போலீஸ் ஸ்டேஷனும் சஸ்பெண்ட் ஆகுது, வருவாய்த்துறை கண்ட்ரோலில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கு அது ப்ரெஷர் வருது. இது ஒரு நல்லவர், நல்ல பையனை கூட்டி கொண்டு போய் கூட்டி போய் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறத தான் அவர் என்ன சொல்றாரு, நம்ம என்ன இன்னொரு சைடு பயங்கர அழுத்தம், எதிர்கட்சிகளிலிருந்து ஒரு அழுத்தம் வருகிறது. விஜய் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாரு, விஜய் வந்து வழக்கில் சேரணும்னு முயற்சி பண்றாரு, எதிர்க்கட்சி தலைவர் கண்டன அறிக்கை கொடுக்குறாரு, ஆளுங்கட்சியிலேயே வந்து சில பேர் சிபிஐலாம் சிபிஎம்லாம் என்ன பண்றாங்க, இது ரொம்ப இது நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சண்முகம் தோழர்லாம் வந்து அதை கண்டிக்கிறாரு. இப்படி போறனால மிகப்பெரிய அழுத்தம் வருகிறது. அப்போ அதற்கு ஒரு நிவாரணமாக நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அட்லீஸ்ட் பொறுப்பேற்றுக்கொண்டு சாரிமா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு வந்தார். மற்றதுல வந்து கஸ்டோடியல் டெத்ஸ் வந்து இவ்வளோ பெருசாக பேசப்படலை, மீடியா ப்ரெஷர் இவ்வளோ இல்லை, எதிர்கட்சிகளின் ப்ரெஷர் கூட இவ்வளோ இல்லை அப்படிங்கும்போது அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் கடந்து போயிடுவாங்க. இன்னொன்று, இந்த தேர்தல் நேரமும் ஒரு காரணம், இந்த சாரின்னு கேட்பதற்கு ஒரு காரணம், இல்லை வீரியமாக போராட்டங்கள் நடப்பதற்கும் இது ஒரு காரணம். இன்னும் பத்து மாதம் தேர்தல் வரப்போகுதுங்கும் போது எல்லா கட்சிகளும் அப்படிதான் நடந்துக்குவாங்கன்னு பார்க்கிறேன்.
கண்டிப்பாக, நிச்சயமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கோரிக்கை வந்து அரசாங்கத்துக்கு வச்சிருந்தாங்க, டிவிகே சார்பாக வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பங்களுக்கும் வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
ஸோ இது தொடர்பாக வந்து எம்பி கனிமொழி அவர்கள்ட்ட வந்து நிருபர்கள் கேள்வி கேட்டதுக்கு அவங்க ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
இல்லை, அது அது சரியான பதில் அல்ல. நீங்கள் வந்து அதை சொல்ல கேள்வி நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
இல்லை, அவங்க கேட்ட கேள்விக்கான பதிலே இல்லை அது. சரி,
நீங்கள் நீங்கள் பல நேரங்கள்லையும் நீங்கள் விஜய் அவர்களை விமர்சிக்கிறதுக்கு அவர் களத்தில் என்ன பண்ணுறாரு, இல்லை வந்து இந்த போராட்டத்தில் சில குறைபாடுகள் இருந்துச்சு விமர்சனம் பண்ணியிருக்கலாம், இல்லை அவர் திமுக மட்டும் தாங்க பேசுகிறாங்க, அதிமுக பேசல, இது இது விமர்சனமாக இருந்திருக்கும். நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் காவல்துறை நீங்கள் வந்து அவர் நடிகராக இருக்கும் பொழுது இந்த படங்கள்ல இந்த காட்சிகள் வந்தது, இந்த காட்சிகள் அப்படிலாம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் கனிமொழி மாதிரியான ஒரு ஒரு தெளிந்த அரசியல்வாதி இப்படி ஒரு பேசுகிறாங்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அவங்க வந்து இஷ்யூவாக இஷ்யூ பேஸ்டாக பார்க்கணும். இல்லை நிவாரணம் நாங்கள் கொடுப்போம், கொடுக்க மாட்டோம், இல்லைங்க நிவாரணம் இது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை நாங்கள் இந்த வழக்கு ஏற்கனவே போயிட்டு இருக்கு, அதில் என்ன தீர்ப்புகள் வருதோ அதற்கேற்றபடி இது நடக்கும் அப்படி கூட சொல்லி கடந்து போயிருக்கலாம். இது வந்து ஒரு ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடாக நீங்கள் பேசுவதுங்கிறது
இல்லை not only இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் கிடையாது.
ம்
அவங்க நிருபர்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்கும்போது அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க வேற மாதிரி முரணா பதில் சொல்றதை வழக்கமாகவே வச்சிருக்காங்க.
இல்லை அதுதாங்க. அது சில நேரங்களில் இப்போ நீங்கள் அந்த டாஸ்மாக் பற்றிலாம் அவர்கள் அவர்களோட கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னா அவங்க முன்னாடி சொல்லியிருக்க சொல்லும்போது ஆமாம் முதல் கையெழுத்துன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தோன்னா முதல் கையெழுத்து வந்து மது விலக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க
நீங்கள் வந்து அதிகமான விதவைகளை கொடுக்கின்ற மாநிலமாக இருக்குன்னுலாம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
அவர்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் அவங்களோட கட்சிக்காரங்களை பெண்களை கண்ணியமாக கண்ணியக்குறியாக பேசும்பொழுது சில நேரங்களில் கண்டிக்கிறாங்க, சில நேரங்களில் கண்டிக்கவும் அவங்களால முடியலைங்கிற ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு தெளிந்த அரசியல்வாதியாக நீங்கள் அந்த விஷயத்துக்கு இஷ்யூக்கு நீங்கள் விமர்சனம் பண்ணணுமே தவிர இது ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடு தான். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத சில நேரங்கள் ஆன்சர் சொல்றது ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடாகத்தான் பார்க்கணும். இவ்வளோ இவ்வளோ பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து இஷ்யூவாக பார்த்து இதில் நாங்கள் செய்ய வேண்டிய இல்லை செய்ய தவறிய விஷயங்கள் அப்படின்னு ஏற்றுக்கொள்வதுதான் மக்கள்கிட்டையுமே சரியான ஒரு இதை கொடுக்கும், ரிசல்ட்டை கொடுக்கும்.
கண்டிப்பாக. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், ஒரு நல்ல விஷயம், மக்களோட ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துட்டு ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது தொடர்பாக கூட நிறைய வந்து ட்ரோல் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது டிவிகேயை குறி வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து யாரோட வேலையாக நம்ம எடுத்துக்கிறது?
இல்லைங்க, நீங்கள் இந்த ஒரு போராட்டம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட இந்த போராட்டத்தை பண்ணலை. அதிமுக இந்த அதாவது இந்த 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 இஷ்யூ பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக அதிமுக இந்த போராட்டத்தை அவங்களே எடுத்திருக்கணும்.
ஆக்சுவலாக பிரதான எதிர்கட்சியா இருக்கிறது வந்து அதிமுக தான். அவங்க தான் அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கணும்.
அவங்க மட்டும் இல்லை, அவங்களே எடுத்திருக்கணும். எல்லாருக்கும் உரிமை இருக்கிற எல்லாரும் எடுத்திருக்கணும். விஜய் வந்து அதை எடுத்திருக்காரு. எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி நாலு ஃபேமிலிஸ்லாம் கூப்பிட்டுருக்காரு.
இதை இன்னொரு விதமாகவும் பார்க்குறாங்க. இந்த அதிமுகவை ஓவர்டேக் பண்றதுக்காக சில செயல்பாடுகள் இருக்குங்கிற மாதிரி கூட ஒரு பார்வை இருக்கு.
இல்லைங்க, அதுல வந்து இது ஒரு போட்டியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கின்றேன். விஜய் அவர்கள் களத்திற்கு வரணும்னு ஒரு தருணம் பார்த்துட்டே இருக்காரு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து முதலமைச்சர் களத்தில் களத்துக்கு போறாரு, எதிர்க்கட்சி தலைவர் சுற்றுப்பயணத்தில் இருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது விஜயும் ஒரு களத்திற்கு வரணும், இது ஒரு கரெக்டான இஷ்யூவா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க இஷ்யூவை பிக்கப் பண்றாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால அது ஒன்று. இன்னொன்று, இதை ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பார்க்கும் பொழுது சில நேரங்களில் சில ட்ரோல்களுக்கு இவங்களுமே வழி கொடுத்துறாங்களோன்னு எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா சில ஏன்னா அவர் பேசுகிற அந்த மூன்று நான்கு நிமிடங்களில் சில வார்த்தைகள் உச்சரிப்புல கொஞ்சம் தவறுகள் வருது. அது சகஜமான விஷயம். எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் தவறு, இதோட மோசமான அரசியல்வாதிகள் பேசியிருக்கிறாங்க. அப்போ அதை ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக மாத்துறாங்க. இன்னொன்று, ஆதவ் அர்ஜுனா சொல்கிற நம்பருக்கும் விஜய் அவர்கள் சொல்கிற நம்பர்ஸ்க்கும் வேறு வேறுபாடு வருது அப்படிங்கிறது ஒன்று. சில நேரங்களில் அது இவங்களே அதுக்கான காரணமாயிறாங்க. அதை தாண்டி ஒரு வன்மத்தோட ஒரு ட்ரோலும் இருக்க தான் செய்யுது. நீங்கள் வந்து இந்த இந்த இஷ்யூ எப்படி கையில் எடுக்கலாம், இது வந்து இது பெருசாக்குறதே கூட தேவையில்லாத விஷயம், அவர் தான் நாங்கள் சிபிஐக்கு மாற்றிட்டோம், இதற்கு பிறகு நீங்கள் என்ன கேட்குறீங்க? நீங்கள் கோர்ட் அதாவது சட்ட ரீதியாக சில நடவடிக்கைகள் நடந்தாலும் பொலிட்டிக்கலாக இதற்கு நாங்கள் என்ன தீர்வு? இன்னொன்று, இப்போ நீதி வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கறதுக்கான புள்ளி என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் எந்த ஒரு கஸ்டோடியில் வந்து நடக்கக்கூடாது. இப்போ இருபத்தி நாலு பேரை ஏற்றுறதுக்கான அவசியமோ நோக்கமோ என்ன? இது இது ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்.
கண்டிப்பா
இதற்கு மேலே இருபத்தஞ்சாவது ஒன்று நடந்துடக்கூடாது. அந்த கூடுதல் அழுத்தத்தை இது கொடுக்குது, கொடுக்குதா இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா நிச்சயமா
இப்போ இந்த இந்த எல்லா கட்சிகளுக்கும் அந்த கிரெடிட் இருக்கும். ப்ரெஷர் போன பிறகு முதலமைச்சரே சாரி கேட்ட பிறகு கமிஷனர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரியான அன்அஃபிஷியல் போலீஸ் டீம்ஸை நாங்கள் கலைப்போம். இது எல்லா ஊர்களிலும் இருக்குங்கிறது பெரிய அதிர்ச்சியான செய்தி இல்லையா?
நிச்சயமாக
அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து கூட்டி கொண்டு வந்து அடிக்கிறதுக்கு ஒரு ஆறு ஆறு பேர் வளர்த்து வச்சிருக்கோம் நாங்கள். காட்டு மிராண்டி அடிச்சு காலி பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். அப்போ இது வருது. இப்போ அடுத்தபடியாக இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்ஸ்லாம் நடக்காமல் இருக்கணும். நீங்கள் கை வைக்காதீங்க. நீ நீங்களே பல முன்னாள் அரசு போலீஸ் அதிகாரிகள்ட்ட பேசியிருப்பீங்க. அவங்களாம் என்ன சொல்றாங்க, சார் காலம் மாறிடுச்சு, டெக்னாலஜி வச்சு ஒருவேளை திருட்டம் நடந்திருந்தா டெக்னாலஜி வச்சே கண்டுபிடிச்சலாம்.
உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்கு இருக்கு.
எவ்வளோ டெக்னிக்ஸ் இருக்குது. நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் அந்த கார் எங்கேருந்து எந்த பாதையில் வந்துச்சு, கார் வந்து யார் ஹேண்ட் ஓவர் பண்ணால் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்குது, சிசிடிவி கேமராவில் இருக்குது, அதற்கு பிறகு இந்த பையன் எங்கே போனா, இவங்க எங்கே போனாங்க, திரும்ப இவங்க காருக்கு எப்போ வந்தாங்க, டைம் என்ன வந்துச்சு, எல்லாவற்றையும் சீராக பார்த்தால்
அதையும் தாண்டி இவன் தான் குற்றவாளிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள், ஒரு பிம்பம் கிரியேட் ஆகுது அப்படின்னா அவர்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்கு எவ்வளோ டெக்னிக்கல்ஸ் இருக்குல்ல.
டெக்னிக் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இப்படி தான் அடித்து அடித்து கொலை பண்ணி கொலை பண்ணுற ரேஞ்சுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிருக்கலாமே, அடிச்சு கொலை பண்ற ரேஞ்சுக்கு போக வேணாம்ல.
அப்போ இது வந்து ஒரு ஒரு கூடுதல் ப்ரெஷரை கொடுக்குது இல்லையா? அப்போ இது ஸ்டாப் ஆகணும். ஸோ ஒட்டுமொத்தமாக என்ன கேட்டிங்கன்னா, விஜயோ இல்லை மற்றவர்களுக்கோ எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே இனிமேல் ஒரு கஸ்டோடியல் டெத் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பாயிண்டாக இருக்கும். அது சில நேரங்களில் சில பேர் அந்த மாதிரி ஒரு வன்மத்தோடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சில நேரங்களில் இவங்களும் அதற்கு இடம் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற பாயிண்ட்டும் இருக்குது அதில்.
கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாத்தான்குளம் வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கவே கூடாது. ஸோ முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், அவர் மேல வழக்கு தொடக்கங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசினவர் தான் இன்றைய முதலமைச்சர்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இவரோட ஆட்சி காலத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, நீங்கள் அதான் எதிர்கட்சிகள் அந்த அரசியலை நிச்சயமாக செய்ய தான் செய்வாங்க. இன்னொன்று, நீங்கள் எந்த ஒரு முதலமைச்சர் இருந்தாலும் உள்துறையும் அவர் தான் எடுத்துக்கிறார். எந்த ஒரு காவல் நிலையத்தில் எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதற்கு அவரும் காரணமாகிறார். சட்டம் ஒழுங்குல எந்த பிரச்சனை வந்தாலும் தொடர்ச்சியாக திமுக மேலே ஒரு குற்றச்சாட்டு இந்த நான்கு ஆண்டுகள் இருக்குன்னா அது காவல் காவல்துறை தான். உள்துறையும் மிக மோசமாக இருக்குது. பல நேரம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நடக்குது. நீங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடம் வாசலில் பெரிய பெரிய போராட்டமே நடந்துச்சுங்கிற பார்த்தோம். அந்த பள்ளிக்கூடம் வந்து அடித்து ஒழிக்கப்பட்டதுங்கிற பார்க்குறோம். பல நேரங்களில் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறதா ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ அதை கையில் வைத்திருக்கொண்டிருக்க முதலமைச்சர் என்ன செய்கின்றார்? நீங்கள் வந்து ஒரு கஸ்டோடியல் நடந்தால் பரவாயில்ல, பல கஸ்டோடியல் தொடர்ச்சியாக சென்னையில் நடக்குது, திருவண்ணாமலை நடக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும் போது அது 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 கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் சாதான் குளத்தில் அவர் பேசுகிற மாதிரி இப்போ இவரும் வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ரிசைன் பண்ணுங்கம்பாங்க, நீங்கள் கண்டிப்பாக இதற்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ப்ரெஷர் அழுத்தம் கொடுக்கத்தான் செய்வார்கள். கூடுதலாக இது வந்து ஒரு தேர்தல் நேரமும் அது ஒரு முக்கியமான காரணம். அப்படிங்கிற போது அவங்க செய்கிற சரிதான். ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார், அரசியல் செய்வாங்க, அவியலா செய்வாங்க, எதிர்கட்சிகள் அரசியல் தான் செய்வாங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த அரசியல் செய்வாங்க, அதோட சேர்த்து இது அக்கறையாகவும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்வை. நீ வந்து ஒட்டுமொத்தமாக இப்போ நான் விஜய் அவர்கள் பேசும் போது நான் என்ன யோசிச்சேன்னா, இப்போ ஒரு மூன்று நிமிடம் பேசிட்டார். இதில் வந்து ஸ்டாலின் அவர்கள் செய்ய தவறிய விஷயங்களை நீதி கேட்டு அதெல்லாம் செய்கிறார், ஓகே. இப்போ இவர் வந்த பிறகு என்ன செய்வார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் கஸ்டோடியல் நான் வந்துட்டேன், நான் என்னோட ஆட்சி அமைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு ஆட்சியை கொடுத்துட்டீங்க, அப்போ என்னுடைய ஆட்சியில் கஸ்டோடியல் லட்சம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் வைக்க போகின்ற தீர்வுகள் என்ன, இல்லை முன்னெடுப்புகள் என்னங்கிறத காமிச்சிருந்தாருன்னா ஒரு முழுமையாக இருந்திருக்குன்னு பார்க்குறேன்.
கண்டிப்பா, நிச்சயமா.
நீ இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்கல்ல, ஏன்னா நீங்கள் இப்போ யார் ஒருத்தர் முதலமைச்சர் இருந்தாலும் கஸ்டோடியல் நின்றுமா நிற்கணுங்கிறது நம்மளோட விருப்பம், ஆசை. ஆனால் காவல்துறை அந்த மாதிரி தான்.
அதான் அதை நிக்கணும் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிகழ்வு நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசினாங்க. ஸோ அதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல இல்லை. ஸோ அதுக்கு அதுக்கு தீர்வு காண்றதுக்கான ஒரு வழியே வந்து வழி வகுக்கலையில் அவங்க.
அதான் சொல்கிறேன் அதான் சொல்றேன். நீங்க அது அது வந்து ஒரு பெரிய ரிஃபார்ம்ஸ் அதை பேச வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க ஒட்டுமொத்தமாக காவல்துறையில் இருக்கிற பிரச்சனை என்ன, இந்த காவல்துறையில் இருக்க வேண்டிய நடக்க வேண்டிய சீர்திருத்தங்கள் என்ன, நீதித்துறையில் நடக்க வேண்டிய சீர்திருத்தங்கள் என்ன போன்ற விஷயங்கள் எல்லாம் பேசிருக்கலாம் சொல்றேன். ஏன்னா நீங்க அந்த ஸ்டேஜை வந்து விஜய் அவர்கள் எவ்வளவு நேரம் நின்னாலும் அது உலகம் முழுக்க பார்க்கப்பட போகின்றது. நீங்க எல்லாருமே லைவ் அடிக்கிறாங்க, நேஷனல் சேனல்ஸ் முதற்கொண்டு இங்கே இருக்கிறாங்க. விஜய் என்ன பேச போகிறான்னு பெரிய ஆர்வம் இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓன் பண்ணி பேசியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன இது மட்டும் எனக்கு இருக்கு.
இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அங்கே வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு, நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்ததுனால இதுக்கு மேலே வந்து டைம் எடுத்துக்க வேணாம், ஒரு குறிப்பிட்ட டைம் முக்கியமான விஷயத்தை மட்டும் பேசிட்டு கடந்து போகலாங்கிறத அவங்களோட பிளான்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம அப்படி எடுத்துக்க முடியும்.
இல்லைங்க, நீங்கள் நான் சொல்கிறேன், நான் வந்து இது மூணு நிமிஷம் பேசியிருக்கணும், முப்பது நிமிஷம் பேசியிருக்கணுங்கிற பாயிண்ட்டுக்கே போல. நான் சொல்றேன், ஒரு மூணு நிமிஷம் பேசியிருந்தாலும் ஷார்ப்பாக அவர் என்ன கண்டென்ட் டெலிவரி பண்ண நினைச்சாரோ அது பண்ணிட்டார். திமுகவை கேட்க வேண்டிய கேள்விகளை ஃபுல்லாக கேட்டார். அதே நேரத்தில் நான் வந்தால் என்ன நடக்குங்கிறத சேர்த்து கூடுதலாக ஒரு நிமிஷம் கூட, ஒரு முப்பது செகண்ட் கூட நான் வந்து டயத்துக்கே நான் வரல, அந்த குறுகிய காலத்தில் கூட அவரால் பேச முடியும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து திமுக ஆட்சி காலத்தில் நடந்த இருபத்தி நாலு மரணங்கள் பேசுகிறோம். ஆனாலும் ஒரு கேள்வி என்ன வருது, அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்துச்சு, நீங்கள் வந்து சாதாரண குல சமூகம் அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அதை ஏன் நீங்கள் பேச மறுக்கிறீங்கன்னு ஒரு விமர்சனம் வருதுல்ல.
எனக்கு ஒட்டுமொத்தமாக நான் கஸ்டோடியல்ஸ்க்கு எதிரானவன். அது திமுகவோ அதிமுகவோ எந்த ஆட்சி காலமாக இருந்தாலும் முந்தைய ஆட்சி காலங்களில் நடந்ததற்கும் நான் கஸ்டோடியல்ஸ்க்கு எதிரானவன். இனிமேல் எந்த ஒரு கஸ்டோடியல் டெத்தும் நடக்கக்கூடாதுங்கிறத பாயிண்டாக இருக்கணுமே தவிர, இல்லை திமுக மட்டும்தான் நான் எதிர்ப்பேன்னு சொல்லும்பொழுது இது வேறு சில விமர்சனங்களுக்கும் வித்திரும். ஓ, அப்ப அதிமுக கூட கூட்டணி போக போறாருப்பா, அதனால தான் இந்த மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற கேள்விகளை வித்திரும். அதை கொஞ்சம் கூடுதலாக அது வந்து அது அரை நிமிடமோ ஒரு நிமிடமோ சேர்த்து பேசியிருக்கலாம்ங்கிறத நான் சொல்றேன்.
கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் மீது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சி தொடர்பு சார்பில் நிறையா வந்து விமர்சனங்கள் நிறையா வச்சுட்டு இருக்காங்க. நிறையா எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், நிறையா அரசியல் சார்ந்த கட்சிகள் வந்து விஜய் மீது வந்து ஒரு விமர்சனங்களை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அவர் வீட்டுக்குள்ளே இருந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் களத்தில் இறங்கலை அப்படின்னு. அதையும் தாண்டி இப்போ மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து சில செயல்பாடுகள் இறங்கியிருக்காரு. இதை வந்து ஒரு அரசியல் விமர்சகராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, நான் வரவேற்கிறேன். நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பேச வேண்டும். நீங்கள் நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை தவிர மற்ற எல்லோருமே எதிர்கட்சிகளாக தான் செயல்படணும். நான் கூட்டணி கட்சிகள் முதற்கொண்டு சொல்கிறேன். நீங்கள் அந்த தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணி. இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி இருக்கிற விசிகவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ எப்பொழுதும் எதிர்கட்சிகளாக தான் செயல்பட வேண்டும். அப்போ தான் ஒரு ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அப்போ தான் அவங்க சரியாக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு எதிர்கட்சியாக இல்லை வந்து ஒரு புதிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இந்த இஷ்யூவை கையில் எடுக்குது, இந்த பரந்தூர் போன்ற பிரச்சனைகளை கையில் எடுக்குது, அதற்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்குது, செயற்குழு கூட்டம் வரைக்கும் தீர்மானம் போடுறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய விஷயம் தான். என்னன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் எடுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு இஷ்யூவில் கன்சிஸ்டண்டாக இருந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்னென்ன வேலைகள் செய்யணும், சட்ட போராட்டம் வரைக்கும் நீங்கள் போகிறீங்க, welcome பண்ணுறோம். அடுத்தடுத்து மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, எல்லாவற்றுக்கும் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் செக்டார் செக்டாராக இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இவங்க அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் பார்த்துட்டு நடந்துகிட்டே இருக்கு. ஜாக்டோ ஜியோ கூப்பிட்டு அழைச்சி பேசினாங்க, அது வரைக்கும் பார்த்தோம். அடுத்தபடியாக அவங்க போராட்டத்தில் நம்ம எப்படி பங்கு கொள்வது, இல்லை அவர்களுக்கு உறுதுணையாக நம்ம எப்படி இருப்பது. இப்போ டாக்டர்ஸ் கம்யூனிட்டி பல போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. அவங்க வந்து இப்போ கொரோனாவில் இறந்து போன ஒரு மருத்துவருக்கு அவருடைய மனைவிக்கு வேலை கேட்டு அவங்க சேலம் மேட்டூர்லேருந்து நடந்தெல்லாம் வந்தாங்க. இப்போ அந்த மாதிரியான இஷ்யூவில் நம்மளோட நிலைப்பாடு என்ன, நம்ம அவங்க கூட கூட நிற்கிற வேண்டிய அவசியம் இருக்கிறது. கல்வி பள்ளி கல்வியில் வந்து பார்ட் டைம் ஆசிரியர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ஃபுல் டைமாக போடுறோம், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நாங்கள் முழு நேரமாக அவர்களுக்கு அது இன்னும் நடக்காமல் இருக்குது. டிபியில் பல போராட்டங்கள்லாம் நடக்குது. அப்போ அந்த போராட்டங்கள் நம்ம ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா இந்த செக்டார் தான் உங்களுக்கு வாக்குகளாக மாறும். இந்த அரசு ஊழியர்கள், இந்த ஆசிரியர்கள், இந்த மருத்துவர்கள், இந்த மாணவர்கள், செக்டார் செக்டார் நீங்கள் ஓவராலாக விஜய் அவர்களுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்குது, அதெல்லாம் சரி.
நிச்சயமா நிச்சயமா.
நீங்கள் ஒவ்வொரு இஷ்யூலையும் நீங்கள் பேச பேச இல்லை வந்து உங்களை வெளிக்காட்ட வெளிக்காட்ட தான் ஓகே இவர் நமக்கான ஆளாக இருக்காரு, நம்ம பிரச்சனைகளை பேசுகிறார் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்வார்கள் நான் பார்க்குறேன்.
ஸோ இந்த வருங்காலங்களில் அந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து பேசுவாரா நம் நம்பலாம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரி, நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.